ஹாய் மக்களே, பேபி இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? தயவு செஞ்சு கஷ்டப்படுறாங்க. எல்லாத்துக்கும் பேபி இருக்கும். நம்ம வந்து நம்மளோட ப்ரேயர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பேபியை சீக்கிரமாக பெற்று தரும். ஓகேவா? யாரும் கவலைப்படாதுங்க. நம்ம வந்து சின்ன சின்ன தப்பு ஏதாவது தேவையில்லாத பண்ணிகிட்ருப்போம். அதை வந்து நம்ம வந்து இது பண்ணாலே, தேவையில்லாத மீன்ஸ் நம்ம லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாலே நம்ம பேபி சீக்கிரமாக நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து இப்போ உள்ள சாப்பாடு, இப்போ உள்ள சூழ்நிலைகள்னால தான் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நான் நான் என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் என்னெல்லாம் பண்ணேன், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேவா? நான் வந்து நிறைய எக்கச்சக்கமாக என்னெல்லாமோ ஃபாலோ பண்ணியிருக்கேன். யார் எது சொன்னாலும் அதை உடனே ஃபாலோ பண்ணுவேன். கத்தாழை ஜெல் எடுத்து அதில் தேங்காய் பால் ஊற்றி சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு குளிச்சுட்டு அப்படியே குடிக்க சொன்னாங்க. குளிச்சுட்டு அந்த ஈர துணியோடு அப்படியே எங்கள் வீட்டில் குடிக்க சொன்னாங்க. அப்படி கூட நான் செஞ்சுருக்கேன். மூணு நாள் தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணணும்னு சொன்னாங்க. அது வந்து அதெல்லாம் ஒரு வைத்தியமா அப்படிலாம் மருந்தா அப்படிலாம் சொன்னாங்க. அது கூட நான் பண்ணேன். அப்படி கூட எனக்கு பேபி நிற்கலை. சில பேருக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சில பேருக்கு வந்து கர்ப்பப்பையில் பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. பூச்சி வந்து இந்த மலை வேம்பு அதெல்லாம் நம்ம அரைச்சி குடித்தாலே அதிலே கிளியர் ஆயிரும். அதெல்லாம் குட்டி குட்டி பிரச்சனை. சில பேருக்கு நீர் கட்டி அது இதுன்னு சொல்லுவாங்க. எனக்கும் நீர் கட்டி இருந்துச்சு. நான் வெயிட் வந்து எயிட்டி சிக்ஸ் கிட்ட இருந்தேன். அப்படியும் நான் எப்படி நார்மலாக நான் வந்து எந்த ஒரு டாக்டருமே பார்க்காம எப்படி நான் கன்சீவ் ஆனேன் அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? அது மாதிரி இது இந்த வீடியோ வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்க பாருங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? நான் என்னெல்லாம் பண்ணேன் பண்ணக்கூடாது நான் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து நான் மட்டும் இதை ஃபாலோ பண்ணி நான் மட்டும் பயனடையலை. என்ன மாதிரி என்கிட்ட வந்து கேட்டவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு மூணு பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். மூணு பேருக்குமே பேபி இருந்துச்சு. இந்த ஒன்று தான் நான் சிம்பிளாக தான் நான் சொன்னேன். இதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு பேபி இருந்திருக்கு. ஒரு பிள்ளைக்கெலாம் ரெட்டை பிள்ளைங்க. அவங்க ஃபோட்டோலாம் தருவாங்களான்னு தெரியல, தந்தால் கூட நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஓகேவா? அப்படியே எல்லாருமே நார்மலாக கன்சீவ் ஆனாங்க. ஓகேவா? அதனால் நான் அனுபவித்து எனக்கு எது செட் ஆச்சோ அதை நான் சொல்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கு இது செட் ஆகலாம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து பேபி வந்து கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? நான் என்னெல்லாம் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அசையவே மாட்டேன். வீட்டிலேயே உட்காந்துட்டு இருப்பேன். எனக்கு வந்து பயம், அசைஞ்சா பேபி நிற்காதோ அப்படின்னு ஒரு பயத்தில் அசைகிறதே கிடையாது. வீட்டில் காலையிலே சமையல் பண்ணி வைக்கிறது, அப்புறம் அப்படியே உட்காந்துறது, நைஸாக எழுந்திரிச்சி லைட்டாக அப்படியே அப்படியே லைட்டாக அலைஞ்சிட்டு அதனால அப்படியே உட்காந்துறது. சாயங்காலம் வரைக்கும் இவங்க காலையிலே போனால் மதியம் வர மாட்டாங்க, நைட்டு தான் வருவாங்க. பத்து மணி வரைக்கும் அப்படியே இருப்பேன். எந்த வேலையும் பார்க்க முடியாது. மேடும் வச்சுருந்தேன், அவங்களே எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிடுவாங்க. நான் சும்மாவே இருந்துகிட்ருப்பேன். அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. வெயிட் வந்து நான் வந்து கல்யாணம் முடிஞ்சு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ்க்குள்ளே அந்த மாதிரி இருந்தேன். அப்புறம் கட கட கடன்ட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே எனக்கு வந்து சும்மாவே இருந்து இருந்து டப்புன்னு எயிட்டி எயிட்டி டூ அப்படி போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் என்னடா இது, அப்புறம் தான் பீரியட்ஸு வந்து இர்ரெகுலர் ஆகுது. அது வரைக்கும் நல்லா கிளியராக தான் இருந்துட்டு இருந்து அதுக்கப்புறம் தான் இர்ரெகுலர் ஆகுது. அப்புறம் வந்து என்ன என்னென்னு பேபிக்கு ஒவ்வொரு டாக்டரை போய் பார்த்தேன்னா உங்களுக்கு பிசிஓடி இருக்குது, அதனால தான் அப்படின்ட்டு. இப்போ வந்து இந்த க இந்த மாதிரி காலகட்டங்களில் பிசிஓடி இல்லாத ஆட்களே கிடையாது. அதனால் உங்களுக்கு பிசிஓடி இருக்குது, அதனால் உங்களுக்கு பேபி இருக்காது, அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்காதீங்க. என்ன இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப சிவியராக இருக்கவங்களுக்கும் இருக்குது. ஆனால் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அது ஈஸி ஈஸியாக ஈஸியான மெத்தட்ஸ் தான் கொஞ்சம் அப்படி இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது அப்படி கொஞ்சம் சொல்லுவாங்க. அப்புறம் படி இறங்கவே மாட்டேன். எனக்கு வந்து தேர்ட் ஃப்ளோரில் வீடு, லிஃப்ட்லாம் கிடையாது. படியில் நான் இறங்கவே மாட்டேன். எது குப்பை எதுவும் போடனாலும் இவங்ககிட்ட கொடுத்து விட்டுட்டு அவங்களே போட்டுருவாங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பேன். அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து இப்படி போக போக வெயிட்டும் ஏறிட்டே போகுது, பயங்கரமாக வெயிட் ஏறிட்டு போகுது. அதுக்கப்புறம் வேறு ஒரு வீடு மாறினோம். அங்கே போய் அப்படி தான் எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவன் கிட்டே வந்துட்டேன். அப்புறம் வந்து இனிமேல் இது சரிப்படாதுன்ட்டு என் மைண்ட்லேயே நானே, அது வரைக்கும் நாங்கள் ஒரு நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருப்போம். எத்தனையோ ஊரில் போய் எங்கள் அம்மா கேரளா வரைக்குமே எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போய் டாக்டர் பார்த்துருக்கோம். அங்கே வரைக்கும் போய் பார்த்துருக்கோம். எதுவுமே எனக்கு செட் ஆகலை. வெயிட்டு தான். அந்த மாத்திரை வாங்கிட்டு வருவாங்க எங்கள் அம்மா, ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து மா மாத்திரை வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டு பார்ப்பேன், எனக்கு என்னமோ செஞ்ச மாதிரி இருக்கும், வாந்தி வந்த மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்கும், கூட கொஞ்சம் வெயிட்டு போடும். அதனால் நான் அதுக்கப்புறம் மாத்திரை எடுக்க மாட்டேன், அப்படியே குப்பை தொட்டியில் கொண்டு போட்டுருவேன். எங்கள் அம்மா கேட்டாங்கன்னா ஆமாம் மாத்திரை தின்னு அப்படி சொல்லிடுவேன். எனக்கு அந்த மாத்திரையும் எனக்கு செட் ஆகலை, பிடிக்கலை. அப்புறம் சரி நம்ம என்னலாம் என்ன தான் பண்ணலாம், இப்படி போயிட்டு இருந்தால் லைஃபு என்ன, பேபிக்காண்டி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்மளும் நம்ம இதை இல்லை, நம்ம பழைய மாதிரி இல்லை, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சரி நம்ம வந்து நம்ம கொஞ்சம் சேஞ்ச் ஆகி பார்ப்போம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ணது வாக்கிங். வாக்கிங் மட்டும்தான் பண்ணேன். காலையில் எழுந்திரிச்சிருவேன் நான். காலையில் எழுந்திரிச்சிட்டு நல்லா ஒரு வெளியே, வீட்டுக்குள்ளே போக மாட்டேன். வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லாம் அந்த இது இல்லாமல் வெளியே கொஞ்சம் வெளியே போய் பார்ப்பேன். வெளியே போய் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. வெளியே போய் நல்லா வாக்கிங் ஒரு ஒரு மணி நேரம், நம்மளுக்கு அப்போ பேபிஸ்லாம் எதுவும் இருக்காது, நல்லா ஃப்ரீயாக வாக்கிங் போய்க்கலாம். ஒரு மணி நேரம் சும்மா நடந்துட்டு இவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. நான் காலையிலே ஒரு அஞ்சரைக்கு வரைக்கும் பக்கத்தில் ஒரு கொஞ்ச நாள் அப்படி நடந்துட்டு அப்புறம் பக்கத்து வீட்டில் அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து பார்க்குக்கு போய் அங்கே எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக வாக்கிங் பண்ணுறது, எக்ஸஸ் எக்ஸசைஸ் பண்ணுறது, அங்கே உள்ள மிஷின்ஸ் கிடக்கும், அதுலேருந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி நல்லா ஹாப்பியாக இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு வெயிட் ரொம்பலாம் கம்மியாகலை. ஆனால் வந்து அப்படி ஹெவியாக இருக்கும் நம்மளுக்கு பாடி ரொம்ப ஹெவியாக அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு நல்லாவே ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா காலையில் வந்து நட்ஸ் சாப்பிட ஆரம்பித்தேன். நட்ஸு வந்து மெயினாக அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து ரெண்டு பேருக்குமே எடுக்கணும், நமக்கும் எடுக்கணும், அவங்களுக்கும் எடுக்கணும். அத்திப்பழம் அப்புறம் வந்து நட்ஸ் எல்லாம் அரைச்சிலாம் அது எனக்கு பிடிக்கல, ரொம்பலாம் எடுக்கல. ஒரு எல்லாத்துலேயும் ஒரு மூணு மூணு ரைசின் மூணு, பாதாம் மூணு, பிஸ்தா மூணு, அத்திப்பழம் ரெண்டு, டேட்ஸ் ஒன்று, இந்த மாதிரி கணக்கில் வந்து வெறும் வயிற்றுல எடுப்பேன். எடுத்து அதையே மட்டும் சாப்பிட்டு போயிட்டே இருந்தேன். அது மாதிரி காலையில் சாப்பாடு பெருசாக நான் எடுக்கலை, இதுதான் காலை சாப்பாடாகவே இருந்துச்சு. அப்புறம் மதியம்லாம் நைட்லாம் வந்து எப்போ வேணுமோ சிக்கனோ மட்டனோ ஃபிஷ்ஷோ காய்கறியோ அதெல்லாம் நல்லா எப்போ எது வேணுமோ அதெல்லாம் சாப்பிடுவேன். சோறு சாப்பிட்டு சோ சோறு தான் சாப்பிடுவேன். நைட் இட்லி அந்த மாதிரிலாம் இல்லை, எது எந்த நேரம் எனக்கு அவைலபிளாக இருக்கோ அதை நான் சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து மெயினாக ஒன்று பண்ணேன். என்ன பண்ணேன்னா, நம்ம வந்து இந்த கிராம் கிராம்பு இருக்குல்ல, கிராம்பு தண்ணி அது மட்டும்தான் நான் பேபிக்குன்ட்டு சொன்னாங்கன்ட்டு எடுத்தேன். என்னென்னா நம்மளுக்கு பீரியட்ஸ் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுதுன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நாளாக அதை நம்ம கன்சிடர் பண்ணிவிட்டு அன்னையிலேருந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அந்த கிராம்பு வந்து முந்தின நாளே ஒரு ரெண்டு மூணு எடுத்து ஒரு நாலஞ்சு அஞ்சு கணக்கு வச்சுக்கலாம், அஞ்சு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி இவ்வளோ கிளாஸ் தண்ணியில் ஊற போட்டுடணும். அடுத்த நாள் அது அந்த தண்ணியை மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டே நம்ம எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு குடிக்கிறது அந்த இதாக தான் இருக்கணும். அது பதினஞ்சு நாள் குடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம இன்டர் கோர்ஸ் பண்ணுற அந்த அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நம்ம வந்து அதை குடிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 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 வாட்டியோ ரெண்டு வாட்டியோ தான் பண்ணேன். ஆமாம், ஒரு வாட்டி தான் பண்ணேன்னு நினைக்கிறேன். அடுத்த வாட்டி எனக்கு பேபி வந்துட்டு அதுதான் நான் பண்ணேன். மற்றது எல்லாமே நான் பண்ணி பார்த்துருக்கேன். நிறையா அவங்க அது பண்ணுங்க இது பண்ணுங்க அந்த மருந்து குடிங்க வேப்பிலையை அரைச்சி குடிங்க என்னெல்லாமோ பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு அதெல்லாம் எனக்கு செட் ஆகலை. இதுதான் எனக்கு செட் ஆச்சு. அப்புறம் வந்து சாப்பாட்டில் வந்து நம்ம வந்து சிக்கன் மட்டன் என்ன தான் எடுத்தாலும் வெஜிடபிள்ஸ் நான் கொஞ்சம் எடுத்தேன். நல்லா கூட கொஞ்சமாக எடுத்து நல்லா சாப்பிடுவேன். ஆமாம், நல்லா சாப்பிட தான் செஞ்சேன். எதுவுமே இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாது இது சூடு அப்படின்னு நான் எதுவுமே பார்க்கல, எல்லாமே சாப்பிடுவேன். அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும். நம்மளாம் நம்ம நல்லா சாப்பிடக்கூடிய ஆள், நம்மளோட வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாது நம்ம கேட்போமா, அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும். உண்மையாகவே அது ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். அதெல்லாமே நல்லாவே சாப்பிட்டுட்டு தான் இருப்பேன். அப்புறம் வந்து ஓவுலேஷன் ட்ராக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ராக் பண்ணுங்கள். நான் வந்து கெட் பேபி அப்படின்னு ஒரு ஆப்பில் தான் நான் ட்ராக் பண்ணேன். நிறைய ஆப் இப்போ நமக்கு அவைலபிளாக இருக்குது. அதில் ட்ராக் பண்ணால் கரெக்டாக அந்த ஓவுலேஷன் பீக்கான டைம் அதில் காட்டும். அட்லீஸ்ட் அதுலையாவது நம்ம வந்து வந்துருக்கணும். மெயினாக ஒன்று இப்போ உள்ள ஜென்ரேஷனில் ஒரே சண்டை. நம்ம வந்து இன்றைக்கி இன்றைக்கி தான் அந்த ஓவுலேஷன் டேட்டாக இருக்கும். நம்ம வந்து சண்டை போட்டு நம்ம வந்து இதாகவே இருக்க மாட்டோம், இன்டர் கோர்ஸ்லேயே இருக்க மாட்டோம். அப்படின்னா பேபி எப்படி வரும்? வராது. சண்டையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்மளுக்கு பேபி தான் வேணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் அந்த ஓவுலேஷன் ட்ராக் பண்ணிவிட்டு அந்த ஒரு மூணு நாள் வந்து பீக்காக இருக்கும் ஓவுலேஷன். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாள், அதுக்கு பின்னாடி ஒரு மூணு நாள் கனெக்ட் பண்ணி அந்த நைன் டேஸாவது அட்லீஸ்ட் அந்த நைன் டேஸாவது நம்ம சேர்ந்து இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு பேபி கிடைக்கும். இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேஷனபுளாக நாங்களாம் ஒன் மந்த்துக்கு ஒன் ஒன் டைம் தான், அந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான் அப்படிலாம் அப்படிலாம் அந்த பேபிலாம் வராது. ஓகேவா? நம்ம ஹாப்பியாக இருக்கணும், ஜாலியாக இருங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ண முடியல நம்மளோட ஸ்ட்ரெஸ்லாம் நல்லா குறையும். தேவையில்லாத இதெல்லாமே பேசிட்டு கிடக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை கேர் பண்ண ஆரம்பிக்கும் போது தன்னாட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பி மைண்ட் வரும். நம்மளுக்கு நம்மளே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருப்போம். என்னடா இது நம்ம குண்டாயிட்டு, பாதி பேர் குண்டாயிருவோம், குண்டாயிட்டே இருக்குமே என்னடா இது அப்படின்ன மாதிரி அதுலேயே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருப்போமா. அந்த அப்போ வந்து கூட கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து இதெல்லாம் நம்ம நம்மளை கேர் பண்ணிக்கிறது. ஏன்னா இப்போ நம்ம நம்ம அப்போ நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம், நம்மளுக்கு பேபி இல்லை, ஃப்ரீயாக தான் இருப்போம். நம்ம கேர் பண்ணி நம்ம வரும்போது நம்ம மைண்டும் நல்லா ஹாப்பியாக இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக வரும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக மெயினாக ப்ளீஸ் கடவுள்கிட்ட கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாத்தையும் எல்லாம் சரியாக இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கணும்னு நினைக்கிறது தரக்கூடியது கடவுள் மட்டும்தான். அதனால் எந்த சாமியோ, ஏசப்பாவோ இல்லை முருகரோ, எது உங்களுக்கு பிடிச்சதோ, ஒரு அல்லாவோ, யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுங்கள். ப்ரேயர் பண்ண கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு எனக்கு கிடச்சிரும், இந்த வாட்டி எனக்கு கிடச்சிரும்னு ஒரு நம்பிக்கையோடு ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக. ஓகேவா? யாருக்கெல்லாம் கிடைக்குதோ எனக்கு வந்து கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். இது யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அதை அனுப்புங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாலே போதும், நம்ம வந்து எதுனாலும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அவ்வளோதான். பாய் பாய். நான் வந்து ஏதாவது பாயிண்ட்ஸ் விட்டுருந்தனாலோ இல்லை ஏதோ உங்களுக்கு டவுட்டு அப்படின்னாலோ நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு கமெண்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஓகேவா? பாய் பாய்.